ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். கிரக நிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிற பத்தி தான் இன்று பேச போறோம்ங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க எந்த ராசியா கூட இருக்கலாம். 12 ராசியில ஏதோ ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு பார்க்கலனா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தாங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படக்கூடிய நேரமுங்க. தீர்வுனா என்னன்னா நம்ம நினைக்கிறது நடக்குமுங்க, அதுதான் தீர்வுங்க. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குங்க. இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி ஆழமா உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போறேங்க. கிரகங்களோட பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், rahu, சனி, சூரியன், bhudhan, செவ்வாய், குரு, கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகிறங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு 4 கிரகங்கள் நம்மளை மிரள வைக்குமுங்க. இது ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த 4 கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம் தாங்க இது. வாங்க ஒவ்வொரு ராசிக்கு போவோங்க. பிரதி உபகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மத்தவாளுக்கு எல்லாம் யாராவது என்ன உதவி செய்தாலும் அவர்களுக்கு கடன்படக்கூடாதுங்க. அவளுக்கு ஏதாவது திருப்பி செஞ்சிடணுமுங்க. இந்த திருப்பி செய்யறதுல வல்லமை படைத்தவர்கள் கன்னிராசிக்காரங்கங்க. அவன் கெட்டவனா இருந்தாலும் சரி, அவன் ஒரு சல்யூட் வச்சுட்டான்னா ஏண்டா உன் சல்யூட் வச்சு நான் என்னடா பண்ண போறேன்னு திருப்பி அவனுக்கு ஏதாவது கைகாரியம் பண்ணிடுவார்கள். பிரதிபலன் எதிர்பார்க்கவும் மாட்டார்கள், அவனுக்கு கடனும் படமாட்டார்கள். அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான ஜாக்பேட் டைமுங்க. அதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா 5வது வீடு பூர்வீக புண்ணியஸ்தானத்துல செவ்வாய், 6வது வீடான ரிண ருணஸ்தானத்துல bhudhan, சுக்கிரன், rahu இவங்க எல்லாம் உட்காரும் போது யாரை எதால அடிச்சா நமக்கு சக்சஸ் ஆகுங்கிற ஒரு மிகப்பெரிய பிளான் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இதுல குரு வேறு 10ல உட்கார்ந்துருக்கிறாருங்க.
வக்ர நிதி பெற்றிருக்கிறாருங்க. அதனால அவருடைய பிளஸ் என்ன ஆச்சுன்னா, உங்களை யாராவது பதவியிலிருந்து துரத்தணும்னு நினைச்சாலோ, உங்களுக்கு பதவி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாலோ, உங்களை யாராவது பகச்சுக்கணும்னு நினைச்சாலோ, அவங்கள இடம் கண்டு அறிஞ்சு அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம்னா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் ஞான நன்னயம் செய்து விடல்னு வள்ளுவ பெருந்தகை சொன்னது போல கெட்டவனை கூட வாழ வைக்கக்கூடிய நேரம்ங்க இந்த நேரம். அதுல முக்கியமா 5வது இடத்துல மண்ணு, மனை, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் விலக போகுதுங்க. 5க்குரியவன் உச்சம் பெற்றிருக்கிறாங்க. பங்காளி பகை விலக போகிறது. ஏதாவது பெரிய ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தார்களோடு சென்று தரிசனம் பண்ண வாய்ப்பு இருக்குதுங்க. பங்காளிகளோடு சென்று, குடும்பத்தார்களோடு சென்று, அக்கா தங்கச்சிகளோடு சென்று பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதோ ஒரு லாபத்தை இந்த நேரம் ரத்த உறவுகளால ஏற்படும் தெரிஞ்சுக்கோங்க. செய்யணும் அப்படின்னு யோசிக்கணுமுங்க. மறந்துடுவான், அது நமக்கு லாபமுங்க. நம்மளை மறந்துடுவான், அப்போ ஏற்கனவே இருந்த பகை இப்ப விலகுமுங்க. ஏற்கனவே இருந்த கோர்ட் கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு சக்சஸ் ஆகுங்க. ரிண ருணஸ்தானத்துல சுக்கிரன் பணம் கொஞ்சம் சரளமா செலவாகுமுங்க. கவலைப்படாதீங்க, கடவுள் கொடுத்துருவாருங்க. ஆனா rahu அங்க இருந்து புதனும் வக்ரகதி ஆகும் பொழுது போர்க்குணமா உங்க மனசுல எதை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை வீழ்த்த முடியுமுங்க. எங்க உங்க கௌரவத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அங்க கௌரவம் காப்பாத்தப்படுமுங்க. ஒரு இடத்துல தலை குனிய வேண்டிய விஷயமே வந்தாலும் அதுல தலை நிமித்துவீங்க. அதே மாதிரி சில பேர் செய்யற மற்றகமான செயல்களை கண்டு வருத்தப்படுவீங்க. ஏண்டா நான் எவ்வளவு நாள் நல்லது செஞ்சிருக்கிறேன், என்னை ஏண்டா இப்படி முதுகுல குத்துனீங்க, குத்தணும்னு விருப்பப்பட்டா நெஞ்சில குத்த வேண்டியதானடா அப்படின்னு அந்த முதுகுல இருக்கிற கத்தியை தூக்கி போட்டுட்டு அதுக்கு தன் கையாலேயே மருந்து வச்சுக்கிட்டு அந்த குத்துற நாயை இப்படியே சொல்லலாம், தப்பு இல்லை. முதுகுல குத்துறவனுக்கு பேர் என்ன பண்ணனா மகான்னா சொல்ல முடியும், நாய் தானே சொல்ல முடியும். நாய் அப்படின்னு சொல்லிட்டு வர நேரம் அலட்சியப்படுத்திட்டு வர நேரம்ங்க, அதுவே அவனுக்கு தண்டனைங்க. நம்ம திருப்பிலாம் அடிக்க வேணாம், போடா அப்படின்னு. ஏன்னா தர்மம் இந்த கன்னிராசியை இப்ப காப்பாத்த போதுங்க, தர்மம் காப்பாத்த போதுங்க. நீங்க பண்ண தர்மம், நீங்க பண்ண புண்ணியம், உங்களுடைய நல்ல மனசு, துரோகம் நினைக்காத மனசு, நம்புற மனசு, அப்பாவியா இருக்கக்கூடிய உங்க மனசு. அதனாலதாங்க சில பாதகர்கள் உங்களை நாசமாக்குறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. இன்னைக்கு எல்லாம் உங்களை கண்டுபிடிச்சிருவார் சுவாமி. பாதகர்களை எல்லாம் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களை சந்தோஷமா வைக்க போறாருங்க. நீங்க பட்ட பாடு தெளிய போகுதுங்க. சொல்லுவாங்க, பால் ஒண்ணு உருவாகுதுன்னா அந்த பாலுக்கு பிறகு தயிருங்க, தயிருக்கு பிறகு வெண்ணெய்ங்க, வெண்ணெய்க்கு பிறகு நெய்ங்க. ஸோ பாலுக்கு பரிணாமங்கள் உண்டுங்க. அதே மாதிரிதான் வெள்ளை மனம் கொண்டவங்களுக்கு பல பரிணாமங்க. யாரும் உங்களை வீழ்த்த முடியாதுங்க. இதை இன்னும் என்ன கொஞ்சம் குரோத் என்ன கொடுக்குறாருன்னா, இந்த கன்னிராசிக்காரர்கள் மலை பிரதேச திருத்தலங்களுக்கு சென்று வருவது இந்த நேரத்துல நல்லதுங்க. சபரிமலை, திருவண்ணாமலை, திருப்பதி மலை சார்ந்த கோவில், எத்தனை கோயில் இருக்கு மலையில சுவாமி, அங்க போய் சுவாமி எந்த சுவாமி வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. சிவன், முருகன், பெருமாள் யார வேணாலும் திருப்பரங்குன்றம், திருத்தணிகை, சுவாமி மலை, இது மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க.
இது ஃபர்ஸ்ட் பரிகாரமுங்க. ரெண்டாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா, இந்த bhudhan உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால அருவுடைய மக்களுக்கு ஏதாவது விருது வழங்குங்க. ஒரு பாராட்டு, உங்க பழைய வாத்தியாரை பார்த்து ஒரு பாராட்டுறது, உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தவர்களை பார்த்து பாராட்டுறது, குருமார்களை பார்த்து பாராட்டுறது உங்களுக்கு நல்லதுங்க. எவனாவது செஞ்சிருந்தானா அவனை பாராட்டுங்க. இந்த நேரத்துல அவனால உங்களுக்கு பெரிய கிஃப்ட் கிடைக்குமுங்க. இந்த பிள்ளைகளுக்கு, படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஏதாவது பேனா, பென்சில், புத்தகம் வாங்கி கொடுங்க. ஏதாவது ப்ரெசன்ட், ஒரு பர்த்டேன்னு ஒருத்தன் வராங்கன்னா சாக்லேட் கொடுக்கறத விட்டுட்டு ப்ரெசண்டா இது மாதிரி கொடுங்க. இதெல்லாம் உங்க குடும்பத்தை வாழ வைக்குமுங்க. மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மருத்துவ பிரச்சனைகள் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது இருந்தா ஹெல்ப் பண்ணுங்க. மருத்துவ துறையில் உள்ளவங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஒரு செவிலியர் பார்க்குறோம், அவங்களுக்கு ஒரு செப்பல், என்ன செப்பல் இருக்கோ, ஷூ இருக்கா, என்ன இருக்கோ, ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு கைங்கர உதவிகளை ஏழைகளுக்கு கொடுக்கறது நல்லதுங்க. ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் ரொம்ப நஞ்சு போயிடுச்சு, முடியல. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அப்ப நான் சொன்னேன், அவர் உடனே அந்த மாற்றுத்திறனாளி அந்த நண்பருக்கு ஹெல்மெட் வாங்கி கொடுத்தாருங்க. 1600 ரூபா என்னமோ உடனே காசு கொடுத்து உடனே வாங்கியே கொண்டு வந்து கொடுத்தாருங்க. அவரால் வாங்கவே முடியாது. அப்படியே வாங்கினாலும் 500 ரூபாய்க்கு வாங்கலாமுங்க. இவர் வந்து நல்ல காஸ்ட்லியான ஹெல்மெட் அது என்னமோ சொல்றாரு, கொடுத்து வாங்கி கொடுத்தாருங்க. ரொம்ப திருப்திங்க. இவருக்கு தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போயிடுங்க. இந்த நேரத்துல இது மாதிரி உதவிகளை இந்த kanni ராசிக்காரர்கள் செய்ய kanni ராசிக்கு இருக்கக்கூடிய கோபம் தணியுமுங்க, பெரும் பகை விலகுமுங்க. இந்த நேரம் சுவாமி உங்களை, மலையில் இருக்கக்கூடிய சுவாமி உங்களை முன்னேத்த போறாருங்க. பிரச்சனைகளை தூக்கி எறிய வைக்க போறாருங்க. நல்லது நடக்க போகுதுங்க. ஸோ கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கங்க. kanni ராசிக்கு எண்ணங்களும் விருப்பங்களும் நிறைவேறும் காலகட்டமா இது இருக்குதுங்க. ராசி அதிபதி bhudhan பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் தொடர்பான திட்டமிடுதல ஆர்வம் அதிகரிக்குமுங்க. சிந்தனையில ஏற்பட்ட குழப்பம் விலகுமுங்க. அதிர்ஷ்டத்தின் மேல் ஆர்வம் கூடுமுங்க. நினைத்ததை நிறைவேற்றுவதில் நிலுவிய தடைகள் அகலுங்க. உபரி வருமானம் கிடைக்குமுங்க. பழைய கடன்களை அடைத்து புதிய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் அமைப்பீர்கள். சொத்து சேர்க்கை கூடுமுங்க. சொத்துக்களின் மதிப்பு ஏறுமுங்க. சகோதரர்களுடன் இணைந்து முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த காலமுங்க. அரசு வகையில் மேற்கொண்ட முயற்சிகள் சாதகமாகுமுங்க. அரச பதவி, அரசு உத்தியோகம், அரசு வகை ஆதரவு உண்டுங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் அகலுமுங்க. புத்திர பிராப்தம் உண்டாகுமுங்க. கதை, கட்டுரை, கவிதை எழுதுவதில் தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள்ல ஆர்வம் அதிகரிக்குமுங்க. சிலர் கடன் பெற்று வசதி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வீங்க. தாய் தந்தையின் ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த பயம் விலகுமுங்க. இஷ்ட தெய்வத்தை மனதார வழிபடணுமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல எதை செய்வது எதை விடுவது என்ற மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்குமுங்க. எதிர்பார்த்த பண வரவு தாமதப்படுமுங்க. திடீர் சோர்வு உண்டாகுமுங்க. அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல இருப்பவர்கள் அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. பேச்சாற்றல் மூலம் தொழில் லாபம் கூடுமுங்க. போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாமுங்க. நிதானமாக யோசித்து செய்வது நல்லதுங்க. பணவரத்து திருப்தி தருமுங்க.
நீண்ட நாட்களா இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறுமுங்க. குடும்பத்தில் நடைபெறும் சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாமுங்க. எனவே வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம மிகவும் கவனமா பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகுமுங்க. பெண்களுக்கு மன தடுமாற்றம் நீங்குமுங்க. கலைத்துறையினருக்கு முயற்சிகள் சாதகமான பலன் தருமுங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நீங்க நினைப்பீர்கள். அடுத்தவர் யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பது நல்லதுங்க. பொருளாதார நிலைமை திருப்திகரமா இருக்குமுங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. உறவினர்கள் வருகையால குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பழைய கடன்களை தந்து முடிப்பீர்கள். கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்குங்க. வாழ்க்கை துணையோட தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்குமுங்க. இருக்கும் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு இப்போது முயற்சி செய்ய வேண்டாமுங்க. அலுவலகத்துல சக பணியாளர்களை அனுசரித்து செல்லணுங்க. வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாகுங்க. அவசியம் முடிவெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அனுபவம் மிக்கவர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்யறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய காலகட்டமா இது இருக்குதுங்க. பிறந்த வீட்டிலிருந்து சுப செய்தி ஒன்று கிடைக்க வருமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள்ங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் சிக்கலான பிரச்சனைகளையும் நீங்க தீர்த்து விடுவீங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாமுங்க. குழந்தைகள் மேல் கல்வியில முன்னேற்றம் அடைய பாடுபடுவீர்கள். உத்தியோகம் தொடர்பான பயணம் செல்ல நேரிடலாமுங்க. ஒரு காரியத்தை செய்யும் முன்பு அது சரியா தவறா என்று பல முறை மனதுக்குள் கேள்வி எழுப்பி பின்னர் ஒரு முடிவு எடுங்க. சொத்து சார்ந்த விஷயங்கள்ல எல்லா வகையிலும் நல்ல பலன் உண்டாகுமுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்குமுங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல வீண் பிரச்சனைகள்ல ஈடுபடாமல் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலை தோன்றி மறையுமுங்க. ஆனால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் வாங்குவதில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்குமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவது, மற்றவர்களை அனுசரித்து போவதும் நல்லதுங்க. குடும்பத்திலிருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து போவாங்கங்க. அதனால மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடுமுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்க. இந்த காலகட்டத்துல கோபத்தை குறைத்து இனிமையா பேசுவதன் மூலமா குடும்பத்துல அனுமதி உண்டாகுமுங்க. வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாமுங்க. எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லதுங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவைங்க. போட்டிருந்த திட்டங்களை நிதானமா செய்வது நல்லதுங்க. அடுத்தவர்களிடம் பழகும் போது கவனம் தேவைங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. உங்க வழி தனி வழி என்று செயல்படுவீங்க. மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்குமுங்க. புத்தி தெளிவு உண்டாகுமுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 6ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யணுங்க.
ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் கலைக்கண் அம்மா அரங்க மாநகருளானே அப்படிங்கிற பாடலை பாராயணம் செய்யுங்க. மேலும் ஒரு பரிகாரம் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை rahu காலத்துல அர்ச்சனை செய்து வழிபடுவது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்குமுங்க, எதிர்ப்புகளை அகலுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.